அஸ்தானா, கசக்ஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் முக்கியமான லேண்ட்மார்க்குகளில் ஒன்று இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஒரு மாலு. இதுக்கு பேர் கான் ஷட்டேன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டென்ட்டு மாதிரி இருக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, தொப்பி மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. உள்ளே வந்து ஒரு தனி உலகமே இருக்குது. இந்த மால் இருக்கிற ஏரியாவை சுற்றி இன்னும் சில முக்கியமான லேண்ட்மார்க்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஃபவுண்டைன். அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு ஆர்ச் மாதிரி ஒரு பில்டிங் மாதிரி தெரியுதுல்ல, அது வந்து ஃபேமஸ் கேஸ் கம்பெனி. இங்கே அந்த ஆர்ச் வழியாக உள்ளே போனால் ஒரு நீள பாதை வரும். அந்த பாதை முடிவில் Bayterek Tower அப்படிங்கிற ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது. நம்ம இப்போது அதை நோக்கி தான் போக போகிறோம். இங்கேருந்து பார்த்தா தெரியும், இது ஃபவுண்டைன். அந்த பில்டிங்குள்ளே நடுவில் தூரத்தில் பார்த்தா தெரிகிறது தான் Bayterek Tower. இந்த Bayterek Tower போகிற பக்கம் பூரா நிறைய பூக்கள் இப்படி வரிசையாக வச்சுருப்பாங்க. இது குளிர்காலம் ஆரம்பிக்க போகிறதுனால பூக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா வரிசையாக சின்ன சின்ன கடைகள் இருக்குது. உள்ள சாதனங்களை பார்ப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மோதிரங்கள், பிரேஸ்லெட், அப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. போகிற வழியில் சின்னதாக சில்ட்ரன் ப்ளே ஏரியா கூட ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற பல வகையான மரங்களில் ஒன்று இந்த நம்ம பார்க்குற பைன் கோன் ட்ரீ. நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல்லாம் கூட இருக்குமே. இவனால அடிச்சுக்க முடியாது. ஏன்னா இந்த மரங்கள் மட்டும் எப்பேற்பட்ட குளிர் வந்தாலும் இலையெல்லாம் உதுத்தாமல் அப்படியே நிற்கும். அதே சமயம் நம்ம இந்த பக்கம் பார்க்குறோம்ல, இந்த மரங்கள் இவங்க எல்லாரும் இலையை உதுத்தி வெறும் குச்சியாக தான் நிற்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடி குளிர்காலம் முடிஞ்ச உடனே துளிர் விட்டுருவாங்க. இங்கே தூரத்தில் ஒரு டவர் மேலே பால் மாதிரி தெரியுதுல்ல, அதான் Bayterek Tower. அது பக்கத்தில் நிறைய வித்தியாசமான வினோதமான பில்டிங்கள்லாம் இருக்கும். குறுக்காக இருக்கிற ரோடுக்கு அடியில் இருக்க அண்டர் பாஸ் வழியாக போனோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் அந்த டவர் இருக்குது. டவர் போகிற வழியில் இருக்கிற ஒரு அழகான ஃபவுண்டைன். இந்த 1.5 கிலோமீட்டர் பாதை முழுவதும் நடந்து போகிறதுக்காகவே வடிவமைச்சிருக்காங்க. இங்கே வந்து எந்த வண்டி வாகனங்களும் வராது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கலாம்.
போகிற வழியில் இருக்கிற அடுத்த ஃபவுண்டன் இது. இது ஒரு ஸ்கொயர் மாதிரிங்க. நிறைய ஈட்ரிஸ் இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாம். பேக்ரவுண்டில் நமக்கு அந்த டவர் தெரிஞ்சுட்டே இருக்குது. இந்த படி ஏறி போன உடனே தான் ப்ராப்பராக அந்த பாத்வே ஆரம்பிக்க போகுது. அந்த டவர் தெரிஞ்சிட்டே தான் இருக்குது. நம்ம இப்போ படி ஏறிட்டுருக்கோம். போகிற வழியில் இருக்கிற அழகான பூக்கள். இது நம்ம கிரேந்தி பூன்னு சொல்லுவோம்ல, அதே பூ தான். நடுவில் ஜினியா மாதிரி என்னமோ வேறு ஒரு பூ இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம தலைவரை வளர்த்து விட்ருக்காங்க. இங்கே இது ஒரு ரெட் கலர் பூக்களாக இருக்குது. ஃபுல்லாக சிகப்பு கலராக அழகாக இருக்குது பார்க்க. இந்த பச்சையும் சிவப்பும் சேரும்போது காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல. நம்ம டவரை நெருங்கி போக போக டேலியா பூக்கள் வளர்த்து வச்சுருக்காங்க. குளிரான இடத்துல ரொம்ப அழகாக வளரும். நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டே இருக்கோம், டவரை நடந்துகிட்டே தான் இருக்கும். எத்தனை கலரான டேலியா! ஆஹா. இந்த வழியில் தெரிகிற சில கட்டிடங்களை பார்த்தா வினோதமாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க கட்டிடம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு சுருங்கி விரிஞ்சி போயிட்டுருக்கு. இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா கீழே உள்ள சுருங்கி மேலே வந்து ஒரு மாதிரி விரிஞ்சிட்டு வருது. இது மேலே ஒரு மாதிரி செமி சர்க்கிள் மாதிரி ஒரு மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு. உட்காந்து மூளையை கசக்கி புழிஞ்சு யோசனை பண்ணி இதெல்லாம் கட்டியிருப்பாங்க போல். இந்த அலங்கார செடியோட கலரே வித்தியாசமாக அழகாக இருக்குல்ல. நடக்கும்போது டயர்டானா உட்காந்துக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் இப்படி அழகான பெஞ்சுகள் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கட்டது உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். இதில் இருக்க ஷேப் இப்போ கொஞ்சம் இன்னும் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன்.
நடந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்க, அழகழகான பூக்களை எல்லாம் நம்ம கேமராக்குள்ளே படம் பிடிச்சிட்டு பில்டிங்களையும் பார்த்து ரசிச்சுட்டு. இங்கே இன்னொரு ஃபவுண்டன் இருக்குது, ஒரு சின்ன ஃபவுண்டன் ஸ்டார் ஷேப்பில் இருக்குது சுற்றி இருக்கிறது. பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது. அடாடாடா, என்ன அருமையாக இருக்குல்ல. அவ்வளோதான், ஏறக்குறைய டவர் கிட்ட இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். என்ன ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் நடந்தால் டவர் வந்துடும். அந்த டவரில் மேலே வரைக்கும் ஏறி பார்க்கலாம். அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்லாம் உண்டு. அங்கேருந்து பார்த்தா சிட்டியோட வியூ ரொம்ப நல்லா தெரியும். அதுக்கு பின்னாடி லேசாக ப்ளூ கலரில் ஒன்று ஒரு டூம் மாதிரி தெரிகிறது தான் பிரசிடென்ஷியல் பேலஸ். நம்ம வினோத பில்டிங்கள் எங்கே போனாலும் நம்ம பக்கத்துலேயே தான் நின்று சிரிச்சிட்ருக்கு. சரி, இங்கே ஏதாவது ஒரு நல்ல இடத்த பார்த்து உட்காரலான்னு நினைக்கிறேன். டவருக்கு மேலே நம்ம இன்னொரு நாள் போய் ஏறி பார்க்கலாம். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். Hi beauty. ஓ, நீ திரும்பி இருக்கியா? சரி.